பழையாறை ஊர் 4 சிறு பிரிவுகளாக இருந்தது. நகரின் வடக்கு பக்கம் வடதளி, மேற்கு பக்கம் மேற்றளி, கிழக்கு பக்கம் கீழ்த்தளி மற்றும் தெற்கு பக்கம் தென்தளி ஆகிய பிரிவுகளாக இருந்தன. அவற்றில் இன்று வடதளி தர்மபுரீஸ்வரர் கோயிலும் கீழ்த்தளி சோமேஸ்வரர் கோயிலும் உள்ளது. பழையாறையில் சோழ அரச குடும்பம் இருந்த பகுதி சோழன் மாளிகை என்று அழைக்கப்பட்டது. இன்றும் பட்டீஸ்வரம் அருகில் சோழன் மாளிகை என்ற இடம் உள்ளது. ஆனால் அரண்மனைகள் இருந்த இடமான சோழன் மாளிகை தற்போது வெறும் மண்மேடுகளே இருக்கிறது. மாளிகைகள் அழிந்துவிட்டன. பழையாறை சுற்றி சோழ படை வீரர்கள் படை வீடுகளில் குடியிருந்தனர். அவை ஆரியப்படை வீடு வடக்கே சென்று ஆரியரை வெற்றி கொண்ட வீரர்கள். பம்பப்படை வீடு போருக்குச் செல்லும் முன் பம்பை என்ற வாத்தியம் இசைத்து வீர உணர்வை ஏற்படுத்துவோர். புதுப்படை வீடு புதிதாக சேர்க்கப்பட்ட படைப்பிரிவு. மணப்படை வீடு என்பது படை வீரர்கள் தங்கும் பகுதி. இந்நான்கும் இன்று தனித்தனி ஊர்களாக விளங்குகின்றன.